இனிய உறவுகளே, 100 ஆண்டுகளை கடந்த கிறிஸ்தவ பாரம்பரியத்தை கொண்ட எம் காஞ்சிரகோடு இறைச்சமூகம் தூய ஜெபமாலை மாதாவை பாதுகாவலியாக கொண்டு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 1974ஆம் ஆண்டு வரை பள்ளியாடு பங்கினுடைய கிளைப்பங்காக இயங்கி வந்த இச்சமூகம் தனிப்பங்காக உருவெடுத்து அதனுடைய பொன்விழா ஆண்டை இந்த ஆண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. தொடக்க காலங்களிலே இந்திய வேத போதக சபை குருக்களால் வழிநடத்தப்பட்ட இச்சமூகம் 2002ஆம் ஆண்டிலிருந்து அன்றைய கோட்டாறு மற்றும் இன்றைய குழித்துறை மறைமாவட்ட அருள் பணியாளர்களால் வழிநடத்தப்பட்டு வருகிறது. தப்பறை கொள்கையாளர்களுக்கு எதிராக ஒரு வலிமையான ஆயுதத்தை எதிர்பார்த்த புனித தோமினிக் அவர்களுக்கு அன்னை மரியா காட்சி கொடுத்து தப்பறை கொள்கையாளர்களை மனந்திருப்ப ஜெபமாலையை ஒரு கருவியாக கொடுத்தார். லெபாந்தோ என்று சொல்லக்கூடிய இடத்திலே துருக்கியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் ஜெபமாலை ஜெபித்து அக்டோபர் 7ஆம் நாள் வெற்றி வாகை சூடினார்கள். அதன் நினைவாக அன்றைய திருத்தந்தை அவர்கள் இவ்விழாவை வெற்றியின் விழாவாக அறிவித்தார். தொடர்ந்து வந்த திருத்தந்தை இவ்விழாவை ஜெபமாலை அன்னையினுடைய விழாவாக அறிவித்தார். இந்த ஜெபமாலை அன்னையை பாதுகாவலியாக பெற்றுள்ள எங்களுடைய காஞ்சிரகோடு இறைச்சமூகம் அன்னை வழியாக இறைவனிடமிருந்து எண்ணிறந்த நன்மைகளை பெற்றிருக்கிறது. மனதுவந்து நாங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்த விளைகிறோம். இந்த மாதம் 4ஆம் நாளிலிருந்து 13ஆம் நாள் வரை எங்களுடைய பாதுகாவலிக்காக விழா எடுத்து நாங்கள் மகிழ்கிறோம். எங்களுடைய விழாவினுடைய முதல் நாளிலே எங்கள் மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேருள் தந்தை சேவியர் பெனடிக்ட் அவர்கள் திருக்கொடியேற்றி இந்த விழாவினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். விழாவினுடைய இறுதி நாளிலே எங்கள் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் ஆண்டகை அவர்கள் நிறைவு பலி நிறைவேற்றி இறை ஆசிரை எங்களுக்காக வழங்க இருக்கிறார்கள். இந்த திருநிகழ்வுகளை நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறது. இவ்விழா நாட்களிலே எங்கள் மகிழ்வில் பங்கேற்று அன்னை வழியாக இறை ஆசிரை நிறைவாக பெற்றுச் செல்ல உங்கள் யாவரையும் பங்கு மக்கள் பங்கு அர்ப்பணி பேரவை சார்பாக அன்போடு நானும் வரவேற்கின்றேன். நன்றி.